ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் Arattai Karthika. என்னோடய ஹேர் ஆயிலு சுத்தமான மரச்செக்கில் ஆட்டப்பட்ட தேங்காய் எண்ணெயில் எனக்கு தெரிஞ்ச இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் போட்டு நான் காய்ச்சி நான் சேல் பண்ணிகிட்ருக்கேங்க. ஸோ நான் அண்ணா கிட்டே கேட்டேன், அண்ணா என்னை தேங்காய் எண்ணெய் ஆட்டுற இடத்துக்கு கூட்டிகிட்டு போங்கன்னு. ஸோ அங்கே போனால் எனக்கு பார்க்கவே ஆசையாக இருந்துச்சுங்க. நான் சுற்றி சுற்றி வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தேன். அந்த தேங்காயெல்லாம் அரைச்சி அதை எப்படி ஃபில்ட்ரு பண்ணுறதுன்னு பாருங்களேன். ஸோ இதை பார்க்குறப்ப எனக்கு ஒரு மாதிரி ஹாப்பியாக இருந்துச்சுங்க, ஒரு குழந்தைத்தனமாக. அதனால தாங்க இந்த வீடியோவை நான் வந்து உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணுறேன். ஏன்னா எல்லாத்துக்குமே இது யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் இல்லையா? அதனால் ஏன்னா ஒரு சில பேர்த்துக்கு தெரியாது இல்லையா எப்படி என்ன வந்து செக்கில் ஆட்டி ஃபில்ட்ரு பண்ணுறாங்கன்ட்டு. அதனால தாங்க எனக்கு இது ரொம்ப அனுபவம், புது அனுபவமாக இருந்தனால தான் நான் ஷேர் பண்ணுறேன். எண்ணெய் எப்படியே வடிகட்டி ஃபில்ட்ரு பண்ணி நானும் பட்டரில் ஊற்ற போகிறேங்க. எண்ணெயை நான் ஸ்மெல் பண்ணி பார்த்தா அப்படியே குடிச்சிடணும் போல் இருந்துச்சு. பட் எண்ணெயாச்சு. நான் வாரத்தில் மூணு டைம் தேங்காய் பால் குடிப்பேங்க. ஸோ அந்த மாதிரி வந்து எனக்கு வாசனையாக இருந்துச்சு. ஸோ எல்லாத்துக்குமே முடி பிரச்சனை இருக்குங்க. எங்கிட்ட ஹேர் ஆயில் வந்து நல்லா மூவ் ஆகிட்டு தான் இருக்குது. எனக்கு ஃபர்ஸ்ட்டு ரிசல்ட்டு வந்தனால தாங்க நான் இந்த பிஸ்னஸ் பண்ணுறேன். இப்போ பார்த்திங்கன்னா எ- எங்கிட்ட இரநூறு எம்எல் வாங்கினீங்க அரை லிட்ரு வாங்குறாங்க, அரை லிட்ரு வாங்கினீங்க ஒரு லிட்ரு வாங்கிட்டு இருக்காங்க. ஏன்னா என்னோடய இரும்பு சட்டி மூன்று லிட்ரு தாங்க பிடிக்கும். நான் காய்ச்சி வச்சுட்டேன்னா போதும், மல மல மலன்னு கிடு கிடு கிடுன்னு எனக்கு என்ன மூவ் ஆகிட்டே இருக்குது. உங்களுக்கும் ஹேர் ஆயில் வேணும்னா எஸ் ஸ்க்ரீனில் தெரியிற நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Tata, bye.